வணக்கம், உங்களுடைய பேர் என்ன சார்?
வெற்றிமணி சார்,
வெற்றிமணி. எந்த மாவட்டம்?
சேலம் மாவட்டம் சார்.
சரி, இப்ப நீங்க ஏதோ உங்க பகுதியில ஏதோ ஊழல் முறைகேடு, வேளாண்மை துறையில மிகப்பெரிய அளவுக்கு ஊழல் நடந்திருக்குன்னு சொன்னீங்களா, என்ன பிரச்சனை
எங்க விவசாயத்துறையை பொறுத்தவரைக்கும் நல்ல அலுவலர்கள் எங்க மாவட்டத்துக்கு கிடைக்கல சார்.
உங்க சேலம் மாவட்டத்துக்கு?
சேலம் மாவட்டத்தில் இருக்கிற அலுவலர்கள் ரொம்ப குறைச்சலான பேர் தான் நல்ல மனிதர்கள் இருக்காங்க.
சரி, நல்ல மனிதர்கள் அப்படி என்ன தீங்கு பண்றாங்க விவசாயிகளுக்கு?
எல்லாரும் ஏதாவது
ஏதாவது
விவசாயிகளுக்கு கேடு நிறைய பண்றாங்க.
எந்தெந்த வகையில?
கேடுன்னு சொன்னா உதாரணத்துக்கு என் தமிழ்நாடு அரசு வந்து கொள்கை முடிவாகவே வச்சிருக்காங்க இதை, அதாவது விவசாய நிலங்களை அதிகப்படுத்தணும்னு.
ம் சரி.
எங்க மாவட்டத்துல பூரா நிறைய ஆயிரக்கணக்கான ஏக்கரை என்ஓசி கொடுத்துட்றாருங்க. எங்க ஜேசி
ஓ, விவசாய நிலங்களை குறைக்கிறாங்க,
குறைக்கிறாங்க இவங்க. ஆனா அரசுடைய கொள்கை கொள்கை முடிவு வந்து
ரியல் எஸ்டேட் முதலாளிகளுக்கு ஆதரவா போறாங்க. உங்களுடைய சேலம் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மாவட்ட ஆட்சியர் பிருந்தாதேவி அவர்களுடைய கவனத்திற்கு இணை இயக்குனர் சிங்காரம் மற்றும் இந்த இருபது வருஷமா வேலை பார்க்கக்கூடிய அதிகாரிகள் இது போன்ற என்ஓசி இந்த மோசடிகள்லாம் அவங்களுடைய கவனத்துக்கு போயிருக்கா? அவங்க எப்படிப்பட்டவங்க கலெக்டர்?
நான் போ நானே கொண்டு போனேங்க, நேராகவே சொன்னேன். அது மட்டும் இல்லை, அவர் என்ன பண்றாரு எப்படி பண்றாருன்ற விவரத்தையும் சொன்னேங்க. அவங்களால என்ன அவங்க நினைக்கிறாங்க, என்ன செய்யறாங்க, அவங்களால செயல், அவங்க பொதுவா நல்ல ம நல்ல நல்லவங்க, எங்களுக்கெல்லாம் எங்களுக்கெல்லாம் நல்லது பண்ணணும்னு நினைக்கிறவங்க,
நல்லவங்க. சேலம் மாவட்ட ஆட்சியர் பிருந்தாதேவி, சேலம் மாவட்ட ஆட்சியர் பிருந்தாதேவி பொதுமக்களுக்காண்டி உழைக்கணும், விவசாயிகளுக்காண்டி உழைக்கணும், நல்லா
உழைக்கிறவங்க. ஆனா அவங்களால அவருக்கு எதிராக எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்க முடியாத சூழ்நிலை இருக்கு.
எடுக்க முடியல ஆஹ் அப்படி சொல்றீங்க.
ஆ ஆமா, எடுக்க முடியல.
அப்ப பிருந்தா பிருந்தாதேவி
நான் என்ன பண்றது அப்படின்னு கேட்கறாங்க.
பிருந்தாதேவி மாவட்ட ஆட்சியர் வந்து அடுத்த கட்ட நடவடிக்கை எடுக்க முடியாத சூழ்நிலையில இருக்காங்க.
ஆமா, ரொம்ப நல்லவங்க, என்னை பொறுத்தவரை ரொம்ப நல்லவங்க.
ஆனா ரொம்ப நல்லவங்க.
விவசாய நிலங்களை அதிகப்படுத்தணும்னு சொல்றாரு ஸ்டாலின்.
சரி, முதல்வர் சொல்றாரு.
ஆமா, முதல்வர் சொல்றாரு. அதை வந்து இவங்க குறைக்கிறதுக்கு அது நான்
ஆஹ்
மாவட்ட ஆட்சியர்கிட்ட தான் என் கம்ப்ளைண்ட் கொடுத்தேன். இப்ப ஏபிசிக்கு எழுதியிருக்கேன்.
ஆஹ்
அது மேல என்கொயரி வேணும்னு சொல்லி கேட்டிருக்கேங்க.
இப்ப உங்க வேளாண்மை துறையில மாவட்டத்துல உங்க மாவட்டத்துல வேளாண்மை துறை இணை இயக்குனரா இருக்கிறது யாரு?
ஆ சிங்காரம்னு ஒருத்தர் இருக்காருங்க. அவரு தாங்க இஷ்டத்துக்கு என்ஓசி கொடுக்குறாரு.
ஓ, என்ஓசி வந்து அவங்க இஷ்டத்துக்கு தானே கொடுக்கணும், அதுக்கு தானே அரசாங்க அதிகாரி நியமிச்சிருக்காங்க.
இல்ல இல்ல, அது ஒரு அஞ்சு பேர் கொண்ட கமிட்டி இருக்குது.
ஓ, கமிட்டி அதுக்கு இருக்கா?
அந்த கமிட்டியினுடைய ஆமா, கமிட்டி போடணும். அந்த இதுல அப்படிதான் இருக்கு.
ஆ
அந்த கமிட்டி இல்லாம இப்ப ஏதோ பண்ணுனாங்கன்னு சொல்றாங்க, அது தெரியல எங்களுக்கு எல்லாம் சொல்ல மாட்டேன்றாங்க.
ம்.
அந்த கமிட்டியினுடைய ஒப்புதல் பேர்ல தான் என்ஓசி கொடுக்கணும். இவர் தனியாவே தன்னந்தனியா அவர் யாரையும் கேட்காத என்ஓசி கொடுத்துட்றாருங்க.
ஓ, அவர் யாரையுமே கேட்கறதில்ல. அதாவது சரி, ஒரு விவசாய நிலம் எத்தனை வருஷம் தரிசா இருக்கணுங்கிற வரைமுறை எல்லாம் இருக்குதா?
யாரையுமே கேட்கறது இல்லைங்க. ஆ வரைமுறை வந்துங்க, நிலம் வந்து ஒரு மூணு வருஷத்துக்காவது ஓட்டுல இதுல என்னது அடங்கல் மூணு வருஷமாவது தரிசா இருக்கணும்னு சொல்லுதுங்க.
மூணு வருஷம் இல்லைங்க, எட்டு வருஷம் பத்து வருஷம்னு சொல்றீங்க, நீங்க மூணு வருஷங்கிறீங்க.
இல்ல, குறைஞ்சபட்சம் மூணு வருஷங்க
குறைஞ்சபட்சம் மூணு வருஷத்துல இருந்து அஞ்சு வருஷம் தரிசா இருக்கணும்.
ஆ இருக்கணும் தரிசுன்னு சொல்லி அடங்கல்ல இருக்கு.
ஆனா அப்படி விவசாயம் பண்ணிட்டு இருக்கிற நிலத்தையே வந்து என்ஓசி கொடுத்து ரியல் எஸ்டேட் கொடுத்துட்றாங்களா?
ஆமாங்க, விவசாயம் போன வருஷம் பண்ணது நீங்க அடங்கல் எடுத்து பார்த்தீங்கன்னாவே தெரியுங்க.
ஐயோ.
நீங்க அடங்கலை பார்த்தீங்கன்னாவே அடங்கலே தப்பா இருக்குங்க.
ஆ
அதுக்கெல்லாம் என்ஓசி கொடுத்துட்டோம். போன வருஷம் குச்சி அடங்கல்ல இருக்குங்க, இந்த வருஷம் அது குளிச்சுன்னு ஆயிருக்குங்க.
இப்படி சேலம் மாவட்டத்துல வேளாண்மை துறையில விவசாயிகளுக்கு வந்து கேடு விளைவிக்கக்கூடிய வகையில் நடக்குதுங்கிறீங்க.
ஆமாங்க.
வேளாண்மை துறை அமைச்சர் என்மார்கே பன்னீர்செல்வத்துக்கு கவனத்துக்கு போயிருக்கா? நீங்க எல்லாம் புகார் பண்ண அனுப்பியிருக்கீங்களா?
இல்ல, அவரு கவனத்துக்கு போச்சா என்னன்னு தெரியல. நான் போன ஏபிசி அவங்க இருந்தாங்கல்ல ஒரு லேடி, அவங்க கிட்டயும் போட்டு கொடுத்தேங்க.
ஆ ஆமா. அப அபூர்வா அபூர்வா அபூர்வாவா?
ஆ அபூர்வா அவங்க கிட்டயும் கொடுத்தீங்க.
ஆ
இப்ப கொடுத்துருக்கிற தட்சிணாமூர்த்திக்கே கொடுத்துருக்காங்க. இவர் என்கொயரி போட்டிருக்கிறதா சொல்றாங்க,
ம்
இன்னும் தெரியலிங்க அது.
ஆ ஆ
இவர் வந்து இவர் இங்க ஊர்ல பரவலா அவரெல்லாம் நீங்க எதுவும் பண்ண முடியாது,
யார?
சிங்காரத்தை
சிங்காரங்கிற இணை இயக்குனரை எதுவும் பண்ண முடியாது. அப்புறம்
எதுவும் பண்ண முடியாது, அவரு மேல வரல ஆளை வச்சுக்கிட்டு அவங்களுக்கு சரியா கவனிச்சுக்கிறீங்க,
ஓ, மேல வரலையும் ஆள் வச்சு கவனிக்கிறாருங்கிறீங்க.
ஆள் வச்சு கவனிச்சுக்கிறாரு. அதனால யாரும் அவர் சம்பந்தமா கம்ப்ளைண்ட் கொடுத்தீங்கன்னா கூட அது புகார் கூட கம்ப்ளைண்ட் கொடுத்தவங்களுக்கு போகாதுன்னு பேசிக்கிறாங்க.
ஓ
ஆ இங்க விவசாயிகளே பேசிக்கிறாங்க, நம்மளை எதிர்த்து யாரும் எதுவும் பண்ண முடியாது அப்படின்ற நிலைமை இருக்குங்க.
ஆ ஆ
அப்புறம் அது இல்லாத எங்க துறையில ஒரு ஒரு நிறைய பேருங்க
ம்
இருபது வருஷம்லாம் இருக்காங்க ஒரே இடத்துல.
ஒரே இடத்துலன்னா ஒரே தாலுகாக்குள்ள வேலை பார்க்குறாங்களா? அது எப்படி? அது ஒரு மாவட்ட ஆட்சியர், திருச்சியில இருக்கக்கூடிய பிரதீப் குமார் மாவட்ட ஆட்சியர் மூணு வருஷம் தான் அந்த மாவட்டத்துல மாவட்ட ஆட்சியரா வேலை பார்க்க முடியும்.
ஆஹா ஆமா
உங்க மாவட்டத்துல இருக்கக்கூடிய மாவட்ட ஆட்சியர் மூணு வருஷம் தான் வேலை பார்க்க முடியும். அதுக்கப்புறம் வேற மாவட்டத்துக்கு தான் தூக்கி போட்டுருவாங்க. ஏன் அவங்க மட்டும் இருபது வருஷம் வேலை பார்க்குறாங்க?
ஆமா, இருபது வருஷமா வேலை பார்க்குறாங்க.
என்ன காரணம்?
என்ன காரணம்னா அவங்க எல்லாம் மேலிடத்துல இருக்கிற அலுவலர்களை, அரசியல்வாதி அல்ல, டைரக்டரேட்ல ஆபீசருங்களை வச்சுக்கிறாங்க,
ஆ ஆ ஓஹோ.
இல்ல செக்ரட்டரியேட்ல அலுவலர்களை வச்சுக்கிறாங்க.
ஆ
அவங்க என்ன கேட்கறாங்களோ அவங்க டிமாண்டை பூர்த்தி பண்ணிடுறாங்க.
ஆ
அதுக்கு பிற்பாடு அவங்க வந்து டிரான்ஸ்ஃபர் வந்தா இல்லை கம்ப்ளைண்ட் வந்தா கூட எடுத்துடுறாங்க.
என்னங்க ஆச்சரியமா இருக்கு. இது இந்த கொடுமை வந்து சேலம் மாவட்டத்துல தானங்க அதிகமா நடக்குது.
அந்த மாதிரி பண்றாங்க.
நீங்க சொல்ற கருத்துப்படி பார்த்தா சேலம் மாவட்டத்துல தான் இந்த கூத்து நடக்குது.
ஆ
வேற வேற மாவட்டத்துலலாம் அஞ்சு வருஷத்துக்கு மேல வேலை பார்க்க முடியாது. அடுத்தடுத்த மாவட்டத்துக்கு அமுச்சு விட்டுருவாங்க. இருபது வருஷமா ஒரே மாவட்டத்துல ஸ்கூல் பையங்க பெஞ்சை ஒரே பெஞ்சை தேய்க்கிற மாதிரி ஒரே மாவட்டத்துல எப்படி ஒரே வட்டத்துக்குள்ள இருபது வருஷம் எப்படி வேலை பார்க்கறாங்க? மிகப்பெரிய கொடுமையால இருக்கு.
அவங்க இந்த இந்த சுதாகர்னு ஒருத்தர் இருக்காருங்க,
ஆ
அவர் ஏஓ,
ஆ
அவர் பதினஞ்சு வருஷமா ஜேடி ஆபீஸ்லயே இருக்காருங்க.
ஐயோ.
ஆமா,
அதாவது சேலம் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அதிகாரி அப்படியே புதுக்கோட்டை மாவட்டத்துக்கு வந்தா தானங்க சேலம் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய விவசாயம் வந்து நல்லபடியா பண்றாங்கன்னு சொல்லி இங்க உள்ள விவசாயிகளுக்கு எடுத்து சொல்லலாம். அடுத்தடுத்த மாவட்டத்தில் உள்ளவங்க கலந்துருந்தா தானங்க விவசாயம் பெருகும், வேளாண்மை துறை வந்து பெரிய அளவுக்கு வளர்ச்சி பெறும். உலகுக்கே உணவு தரக்கூடிய இந்த வேளாண்மை துறையில ஒரே மாவட்டத்துல இருபது வருஷம் வேலை பார்க்குறாங்க அப்படிங்கிற கொடுமையை சொல்றீங்களே, ரொம்ப ஆச்சரியமா இருக்கு.
ஆமா. இப்ப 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 டிடி வந்து பிரேமா,
ஆ
மார்க்கெட்டிங் டிடி பிரேமா.
சரி.
அவங்க எனக்கு தெரிஞ்சு ஏஓவாவே இங்கே இருந்தாங்க,
ஆ
ஏடிஏவோ இங்கே இருந்தாங்க,
ஆ
இப்ப டிடியாவும் இங்கே இருக்காங்க.
என்னங்க இது, இதை களையடிக்கிறதுக்கே பெரிய இதா இருக்கணுமே. இதெல்லாம் தமிழ்நாடு முதலமைச்சர் கவனத்துக்கு போகுமா போகாதா என்ன ஒண்ணுமே புரியலையே.
அது போகுதா இல்லையான்னு தெரியல. நான் எழுதிட்டேங்க இது சம்பந்தமா நிறைய பேரை. அது மட்டும் இல்லைங்க, இந்த ஏஏஓ பேசிக்கா இருக்காங்கல்ல, ஏஏஓ,
ஆ
அந்த ஆளுங்கெல்லாம் அஞ்சு வருஷம் பதினஞ்சு பத்து வருஷம் பதினஞ்சு வருஷம்லாம் இருக்காங்க ஒரே யூனியன்ல.
இவர் சிங்காரம் இங்க வந்து எத்தனை வருஷம் ஆச்சு?
மூணு வருஷம் ஆக போகுதுங்க.
மூணு வருஷம் ஆக போகுது. இவர் இனிமே அடுத்த மாவட்டத்துக்கு போகணும். புதுக்கோட்டைக்கு அநேகமா அவர் புதுக்கோட்டையா தான் இருக்கும்னு நினைக்கிறேன் சொல்றேன்.
இல்லைங்க, ஒரு வருஷம் தான். நான் சீனியர் பெரிய அலுவலர்கள்லாம் ஒரு வருஷம் தான் இருக்கணும்ன்றாங்க.
அப்படிங்களா?
ஆமாங்க, அது மூணு வருஷம் இல்லை, கலெக்டருக்கே ஒரு வருஷம் தானா.
ஆ
அது மூணு வருஷம்னு இவங்க இந்த எம்ஜிஆர் பீரியட்ல வரைமுறைப்படுத்தாத சும்மா அது காது மெய்வழி செய்தி. டிஸ்ட்ரிக்ட் லெவல் ஆஃபீஸர்லாம் ஒரு வருஷம் தான் ஒரு ஊர்ல ஒரு மாவட்டத்தில் இருக்கணும்.
ஓ, அப்ப சிங்காரம் வந்து ஒரு வருஷம் தான் இங்க வேலை பார்க்கணும். நான் கிட்டத்தட்ட மூணு வருஷம் ஆயிடுச்சுங்கிறீங்க.
மூணு வருஷம் ஆயிடுச்சு. ஒழுங்கீனங்கள் நிறைய நடக்குது, அவரால் கண்ட்ரோல் பண்ண முடியல. அவர் பேரலல் பேர பேரலல் கலெக்டரேட் நடத்துவாருங்க.
ஆ அப்படின்னா
அப்படின்னா இதுவரையிலும் இந்த அநேகமாக தமிழ்நாட்டிலேயே எங்கேயும் நடக்காத விஷயம் இந்த ரெண்டு ரெண்டு வருஷத்துல பண்ணியிருக்காருங்க.
ஆ
இப்போ இந்த என்னது இந்த சுதந்திர தினத்துக்கு அந்த குடியரசு தினத்துக்கெல்லாம் கலெக்டர் வந்து நல்ல எம்ப்ளாயிஸு நல்ல அலுவலர்களுக்கெல்லாம் ப்ரைஸ் கொடுப்பாங்கல்ல.
ஆ ஆமா, விருது கொடுப்பாங்க.
ஆமாம், எங்கள் மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர் சொல்கிறவங்களுக்கெல்லாம் ஏதோ பிரச்சனை ஆயிடுச்சு போல இருக்கு.
ஆ
அதனால இவர் தனியாகவே விழா நடத்தி விருது கொடுக்குறாருங்க.
மாவட்ட ஆட்சியர் இல்லாம.
ஆமாம், மாவட்ட ஆட்சியருக்கும் இதுக்கும் சம்பந்தமே இல்லை. அது
ஆ
முன்ன ஒரு நாற்பத்தஞ்சு பேருக்கு கொடுத்தாரு. இப்போ போன வாரம்
ஆனா மாவட்ட ஆட்சியர் தான் வரணும் இல்ல?
ஆமாங்க, மாவட்ட ஆட்சியர் தான் அந்த பொறுப்பு. அவரு அவங்களுக்கு கவனத்துக்கு போகுதா இல்லையானே தெரியல.
அப்ப மாவட்ட ஆட்சியருக்கும் இதுல வந்து அவங்களையும் அவமதிக்கிறாங்கிறீங்க.
ஆமாம், அது மட்டும் இல்லை, இப்போ ஒரு ஒரு பதினஞ்சு இருபது நாளைக்கு முன்னே ஒரு அஞ்சு பேர்த்துக்கு கொடுத்தாருங்க.
ஆ ஆ
அவர் அந்த மாதிரி பண்றாருங்க. அது வந்து அது என்ன பண்றதுன்னு தெரியல.
இவங்க வந்து வேளாண்மை துறையில தகவல் அறிவு உரிமை சட்டத்துல மனு போட்டாலாம் தகவல் கொடுக்குறாங்களா?
ஏன்னா கொடுக்கறது இல்லைங்க.
கொடுக்கறது இல்ல. நானே கிட்டத்தட்ட பத்து மனு போட்டிருக்கேன்.
எனக்கு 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 ஒரு வரு ரெண்டு வருஷம் கழிச்சு ஒன்று கொடுத்துருக்குறாருங்க. ஆயிரத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல நான் கொடுத்ததுக்கு இப்ப பதில் கொடுத்துருக்காரு.
அது எப்படிங்க ரெண்டு வருஷம் கழிச்சு கால் மாமா கொடுத்து?
இப்ப ஆ இப்ப இப்ப ஒண்ணு கொடுத்துருக்கேங்க. நீங்க எவ்வளவு என்ஓசி நீங்க வந்ததுல இருந்து கொடுத்துருக்கீங்கன்னு,
ம்
அது எப்ப வரும்னு தெரியலீங்க.
என்னங்க அதே மாதிரிதாங்க இங்க சங்கரலட்சுமின்னு புதுக்கோட்டையில பெரிய அளவுக்கு என்ஓசியில கிட்டத்தட்ட ஐம்பது கோடி வரையும் முறைகேடு பண்ணியிருக்கிறதா சொல்றாங்க. நான் கூட தகவல் அறிவு உரிமை சட்டத்துல போட்டிருக்கேன்.
ஆமா, இங்கேயும் இங்கேயும் நிறைய நிறைய கோடி கணக்குல மாறுதுங்க காசு.
அப்ப சேலம் மாவட்டத்துல வந்து வேளாண்மை துறை சம்பந்தப்பட்ட விவசாயிகள் சம்பந்தப்பட்ட அந்த விவசாயங்கள் அதிக அளவுக்கு அடுத்த கட்டத்துக்கு பயணிக்கல. விவசாயிகள் வந்து எண்ணிக்கையோட குறைவு இருக்கு, விவசாய நிலமும் குறையுது
குறையுது குறையுது.
ஆஹ்
ஆனா விவசாயிகளை பிரிச்சு விடுற வேலையை நிறைய பண்ணுவாருங்க.
ஆஹ்
இப்ப என் கூட இருக்காங்கன்னு வச்சுங்க அஞ்சு பேரு,
ஆஹ்
வெற்றிமணி சரியில்லை வெற்றிமணி சரியில்லைன்னு அவர் சொல்லுவாங்க.
ஓஹோ.
இல்லைன்னா அவங்க கொஞ்சம் எதுக்காவது ஒரு பொருள் உனக்கு இது தரேன், களை வெட்டுற மிஷின் தரேன், இந்த ட்ரிப்பு போட்டு தரேன்னா நம்ம மனுஷனுங்களும் அதுக்கெல்லாம் ஈல்டு ஆகிறவங்க தானே.
ஆஹ் ஆமா.
அந்த மாதிரி பிரித்து விட்டுருவாருங்க. ஒன்று பேச்சில் நான் நீங்கள் அவர் பேசுறது சரியில்லை, நீங்கள் அவர் கூட ஏன் இருக்கீங்கன்னு சொல்லுவாருங்க.
ம்.
இல்லையா அவருக்கு ஏதாவது தேவை இருந்தால் அதை பூர்த்தி செஞ்சிருவாருங்க.
இப்ப சேலம் மாவட்டத்துல இணை இயக்குனர் முத கொண்டு உதவி இயக்குனர் முத கொண்டு பல அதிகாரிகள் வந்து இருபது வருஷமா வேலை பார்க்குறாங்க ஒரே மாவட்டத்துல.
பல அதிகாரிகள்,
பல அதிகாரிகள் இருபது வருஷமா வேலை பார்க்குறாங்க. என்ஓசியில வந்து சட்டவிரோத செயல் நடக்குது
ஆமா ஆமா
அப்படிங்கிற பல்வேறு கருத்துக்களை சொல்லியிருக்கீங்க.
ஆமா.
இதை நம்ம வந்து வேளாண்மை துறை
இது வந்து அரசாங்க, அதாவது அரசாங்கத்தினுடைய கொள்கை முடிவுக்கு எதிராக செயல்படுறாருங்க.
அரசாங்கத்தினுடைய கொள்கை முடிவுக்கு எதிராக ஏற்படுறாங்க அப்படிங்கிற பல்வேறு கருத்துக்களை சொல்லியிருக்கீங்க. ஐயா முதல்வர் ஐயா ஸ்டாலின் அவருடைய கவனத்திற்கும், சேலம் மாவட்ட ஆட்சியருடைய கவனத்திற்கும், இப்ப இருக்கக்கூடிய தட்சாமூர்த்தி முதன்மை செயலாளர் மற்றும் வேளாண்மைத்துறை அமைச்சர், முதலமைச்சர் இவருடைய கவனத்திற்கெல்லாம் போகக்கூடிய அந்த செய்ய செய்தியை நம்ம செய்வோம். இந்த செய்தியை ஒளிபரப்புவோம். அடுத்த கட்டமா அந்த கோரிக்கையெல்லாம் நிறைவேற்றலாம். அடுத்த கட்டமா நமக்கு நீங்க பேட்டி கொடுங்க. உங்களுடைய பொன்னான நேரத்தை ஒதுக்கி எங்களுக்கு லகரம் டிவிக்கு பல பல்வேறு கருத்துக்களை அச்சமின்றி சமரசமின்றி கருத்துக்களை சொன்னதுக்கு நன்றி ஐயா.
நன்றிங்க. இது வந்தது. ஆ சரி, கட் பண்ணிங்க.
நன்றி நன்றி.